ஒரு தாய் இறந்து விட்டால், ஒரு தாய் இறந்து விட்டால், ஒரு தாய் இறந்து விட்டால் இறக்கவில்லை, சிகிச்சையில் இருக்காங்க.
இறக்கல இறக்கல சிகிச்சையில் இருக்கு. சார், நேற்றைய தினம் கிண்டி மருத்துவமனையில் மருத்துவருக்கு கத்தி குத்து ஏற்பட்டிருக்கிறது.
மருத்துவர்கள் தன்னுடைய பணியை செய்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய நோபல் சர்வீஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். பத்து மணி நேரம் பன்னிரண்டு மணி நேரம் எல்லாம் அறுவை சிகிச்சை செய்கிறார்கள். இந்த கத்தி குத்து சம்பவம் என்பது மிகவும் வேதனை அளிக்கிறது. ஏதோ ஒரு இடத்தில் தவறு நடக்கிறது என்பதற்காக எல்லா மருத்துவரையும் இப்படி பார்க்கின்ற பார்வை சரியில்லை. இரண்டாவதாக நேற்று நான் சொல்லியிருந்தேன், ஒரு தாய் இறந்து விட்டால் என்ற துக்கத்தில், வருத்தத்தில், ஆத்திரத்தில் இந்த செயலை செய்திருக்கிறார். அவர் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு தாய் இறந்தாலும் இறக்கவில்லை, சிகிச்சையில் இருக்காங்க.
இறக்கல இறக்கல சிகிச்சையில் இருக்கு.
அவருடைய துக்கம், அவருடைய வலி நேர்மையானது. எந்த தாய்க்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு முடியாமல் இப்படிப்பட்ட நிகழ்ச்சியில் இறங்குவது இதற்கு ஒரு முன்னுதாரணமாக விளங்காது, தீர்வை ஏற்படுத்தாது. ஆனால் பல தாய்களுடைய உயிர்களை மருத்துவர்கள் காப்பாற்றி வருகிறார்கள். லட்சக்கணக்கான தாய்கள் மருத்துவமனையில உள்நோயாளியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கின்ற மருத்துவர்களை எப்படி அவர்கள் பார்க்க வேண்டும்? பல மருத்துவர்களை நோயாளிகள் குணமடைந்த பிறகு உங்களை தெய்வமாக பார்க்கிறோம் என்று கையெடுத்து கும்பிடுகின்ற காட்சியை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சம்பவம் இனி வரும் காலங்கள் நடக்கக்கூடாது. மருத்துவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பை அரசு அளிக்க வேண்டும். இன்று கூட உடனடியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி அதுக்கு ஆலோசனை செய்து எல்லா மருத்துவமனைகளிலும் காவல்துறை துணை அமைப்புகள், காவல்துறையை சார்ந்தவர்கள் அங்கே அலுவலகம் அமைத்து செக் போஸ்ட் அமைத்து கண்காணிக்கப்படுவார்கள். துணை காவல் நிலையம் அமைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். வரவேற்க தகுந்தது. இனி வரும் காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
சார், மருத்துவமனைகள்ல வந்து போதிய
அரசு மருத்துவ சார், அரசு மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள் வந்து பொறுப்பா நடந்துக்கணும் அப்படின்னா அமைச்சர்கள் இந்த மாதிரி தலைவர்களுடைய குடும்பத்தினர்கள் வந்து நோய்வாய்ப்பட்டா அங்க டைரக்டா போய் சிகிச்சை எடுத்தா ஒருவேளை ஒரு மாற்றங்கள் ஏற்படுமா?
எங்க தலைவர் குமரி அனந்தன் அவர்கள், அவருக்கு பிரச்சனை வரும்பொழுதெல்லாம் காங்கிரஸ் தலைவராக இருந்தவர், அரசு மருத்துவமனையில ராயப்பேட்டையில உள்நோயாளியாக இருந்திருக்கிறார், ஓமந்தூரார் மருத்துவமனையில் இருந்திருக்கிறார், தலைவர் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில உள்நோயாளியாக இருந்திருக்கிறார். அதற்கு காங்கிரஸ் தலைவர்கள் ஒரு முன்னுதாரணம் என்பது எங்கள் தலைவர் குமரி அனந்தன் அதை செய்து காட்டியிருக்கிறார்.
சார் அரசு மருத்துவமனையில போதிய வசதிகள் இல்லாததும் சரியான சிகிச்சை அளிக்காததும் இதுக்கான காரணம்னு பொதுமக்கள் அதிகம் பொதுமக்கள் அதிகமாக அலைக்கழிக்கப்படுகிறார்கள், சரியான பதில் அளிக்கிறதில்லைன்னு சொல்லியிருக்காங்க பொதுமக்கள்.
அப்படி உண்மையா இருப்பதற்கு வாய்ப்பில்லை. நீங்கள் சொல்வது உண்மையாக இருந்தால் அதை உடனே கருத்தில் எடுத்துக்கொண்டு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இதற்கு தீர்வு காண வேண்டும்.
இது ஒரு கேள்விதான். தமிழ்நாட்டுல டாக்டரோட பற்றாக்குறை அதிகமா இருக்கு. பாப்புலேஷனுக்கு தமிழ்நாட்டுக்கு பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி டாக்டர் இல்ல.
இருபத்தி மூணாயிரம் டாக்டர் தான் இருக்காங்க.
இல்ல இல்ல இது நீங்க நீங்க கேட்கிற கேள்வியை நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன்.
ஆனா நாற்பதாயிரம் டாக்டர் கிட்ட வேணும்.
செவிலியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது, மருத்துவர்கள் பற்றாக்குறை இருக்கிறது. மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சட்டப்பேரவையில் பேசும்பொழுது கூட நாங்கள் இப்பொழுது ஆட்களை ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். உண்மையிலேயே இரண்டு துறை தான் மிகவும் முக்கியமான துறையாக மாநில அரசு பார்க்கக்கூடிய துறை. ஒன்று மருத்துவத்துறை, இன்னொன்று கல்வித்துறை. இதை இரண்டு கண்போல் பாவித்துத்தான் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்திலிருந்து நிதி ஒதுக்குவார்கள். அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் முன்னுரிமை கொடுத்து இதற்கு தீர்வு காண வேண்டும்.
மருத்துவர்கள் இது மாதிரி கடுமையா நடந்துக்கிற விஷயம் எல்லா அரசு பொது மருத்துவமனையிலும் நடந்துட்டு இருக்கு. மருத்துவர்களுக்கு போதிய உளவியல் ஆலோசனை அரசு செய்யணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, அவர்களுடைய வேலை பளுவை குறைக்க வேண்டும். அவர்களுக்கு உரிய அதிகாரத்தை, அவர்களுக்கு உரிய என்ன தேவையோ அதை அரசு வழங்க வேண்டும். அவர்களுக்கு வேலை பளு இருக்கிறது. சில பேரெல்லாம் பாத்தீங்கன்னா, நான் சார் காலையில முடிச்சிட்டு எனக்கு மாற்று மருத்துவர் எல்லாம் நான் இரவு பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னுவாங்க. நண்பர்களுடைய பையன் பொண்ணெல்லாம் அங்க படிக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒர்க் லோடு அதிகமா இருக்கு, நாங்க ரெண்டு டியூட்டி பாக்குறோம், மூணு டியூட்டி பாக்குறோம்னு சொல்ற மருத்துவரும் இருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா, அந்த நோயாளி விட்டுட்டு போயிட்டா அதை யாரு பாத்துக்குவாங்க? உடனே அவர்களுக்கு வந்து அங்கங்க ஆலோசனை சொல்ல வேண்டியிருக்கு, மருந்து கொடுக்க வேண்டியிருக்கு. செவிலியர்கள் அப்படிதான். கொரோனா பெருந்தொற்று காலத்தில உலகத்திலேயே இந்திய மருத்துவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு மருத்துவர்கள் எப்படியெல்லாம் பணியாற்றினார்கள் இந்த தேசம் தெரியும். டபிள்யூ அவார்டெல்லாம் அதில் தான் கொடுத்தாங்க, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்லாம். ஆகையால இனி வரும் காலங்களில் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும், மருத்துவர்கள் மனநிறைவோடு பணியாற்ற வேண்டும், அவர்களுக்கு மன உளைச்சல் கொடுக்கக்கூடாது என்பதுதான் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய வேண்டுகோள்.